பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை.
கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 118வது அதிகாரம் 8வது வசனம். சங்கீதம் 118:8. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். நாம் அநேக நேரங்களிலே மனுஷன் மேலே ஒரு நம்பிக்கையை வைக்கிறோம். எப்படியாவது இந்த மனுஷனிடத்திலிருந்து இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம், இந்த ஆசீர்வாதத்தை, இந்த நன்மையை செய்வதற்கு அந்த மனிதன் தகுதி உள்ளவன் தான் என்று மனிதனுடைய தகுதிகளை பார்த்து அவனை நம்பி நாம் போகிறோம். அவை எல்லாவற்றை காட்டிலும், மனிதனை காட்டிலும் நாம் தேவன் பேரிலே பற்றுதலாயிருக்கும் பொழுது, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என்று அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, அவரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில மனுஷனாலே செய்ய முடியாத, உதவ முடியாத பெரிய காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்வார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்கிற ஒரு தேவன். ஆகவே நாம் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்பதை இந்த காலை வேளையில நாம் தெரிந்து கொள்ளுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நாசியில் சுவாசமுள்ள எந்த மனுஷனையும் நம்புவதை நாம் கைவிட்டு விடுவோம். கர்த்தர் மேலே முழுவதுமாய் நாம் நம்பிக்கையை வைப்போம். அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில எல்லா மனுஷனை உருவாக்கி அவனுக்கு ஞானத்தை கொடுத்த ஆண்டவர் சர்வ ஞானி. அவரை நாம் நம்பும் பொழுது, அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நான் நம்பியிருக்கிற துருகம் அவர், அவர் எனக்கு கேடகமாயிருக்கிறார், அவர் என்னுடைய இரட்சணிய கொம்பாயிருக்கிறார், என்னை அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற ஒரு தேவன், என்னுடைய புகலிடமே அவர்தான், அவருடைய நாமம் எனக்கு பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே அவர் என்னுடைய புகலிடம், என்னுடைய இரட்சகர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே என்று சொல்லி அவரை நாம் உயர்த்தும் பொழுது ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் நம்மை உயர்த்துவார். அவருடைய அடைக்கலத்தில் நாம் இருக்கும் பொழுது, அவரையே புகலிடமாய் கொண்டிருக்கும் பொழுது, எல்லா வல்லடிக்கும் நீக்கி நம்மை ரட்சித்து நம்மை உயர்த்துகிற ஒரு தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே அவர் மேல் முழு பற்றுதலையும் நாம் வைக்கும் பொழுது நிச்சயமாக முழுமையுமான மேன்மையை ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும் என்று தாவீது இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லி. இந்த காலை வேளையிலே நாம் வெட்கப்பட்ட இடத்திலெல்லாம் நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறது தான் ஆண்டவருடைய கிருபை. இந்த காலை வேளையில ஒருவேளை இதுவரையிலும் மனிதனை நம்பி பல சூழ்நிலைகளிலே வெட்கப்பட்டு தலை குனிந்திருக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி நாம் தலைகளை உயர்த்தி பார்ப்போம், அவர் மேல் நம்பிக்கையை வைப்போம். அவர் சொல்லுகிறார், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று ஜெபிக்கிறார். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும் என்று சொல்லி, நான் உமக்குள்ளே களிகூற பண்ணும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு அவனை மேற்கொண்டு விட்டேன் என்று சொல்லி அவன் மகிழ விடாதேயும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இந்த காலை வேளையிலே நாமும் அப்படித்தான் ஆண்டவருடைய சமூகத்தில் வர வேண்டும். அவர் நம்மை மேன்மையாய் வைப்பார். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன், அப்படிப்பட்ட மனுஷனை குறித்து அடுத்த வசனம் சொல்லுகிறது. எரேமியா 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் எப்படி இருப்பானாம்? தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்ட ஒரு மரத்தை போல, கால்வாய் ஓரமாக வேர்களை விடுகிற, உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிற ஒரு மரத்தை போல, மழை தாழ்ச்சியான வருஷத்திலே கூட வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல இருப்பான். ஈசாக்கு அந்த பஞ்ச காலத்தில் விதை விதைத்த பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்த பொழுது, ஆண்டவர் அந்த வறட்சியான பஞ்ச நாட்களிலே அந்த வறண்ட பூமியிலே வெறும் விதையை விதைத்தான், தண்ணீர் இல்லை. ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே 100 மடங்கு பலனை அவன் அறுவடை பண்ணினான். இந்த காலை வேளையில ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில மனிதனை நம்பி ஏமாந்திருக்கலாம். கர்த்தரை நம்புவோம். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல நம்மை செழிப்பாய் வைக்கிறது தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய விருப்பம். இந்த காலை வேளையில அவரை பற்றி கொள்ளுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை மேன்மையாய் வைத்து ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல சூழ்நிலைகளிலே மனுஷனை நம்பி ஏமாந்து இன்னும் பலவிதமான நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் முழு மனதோடு கூட இயேசு கிறிஸ்துவின் மேல் பற்றுதலாய் இருந்து உன்னதத்தை நோக்கி கண்களை ஏறெடுத்து, எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதத்தை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் உன்னதத்தை நோக்கி மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருந்து முழுமையான நிறைவான ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.